திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீன குலதீபம் குலதெய்வம் என்றெல்லாம் போற்றப்படுகின்ற ஸ்ரீமத் மாதவ சிவஞான சுவாமிகளினுடைய தலைமை மாணாக்கர் தொட்டிக்கலை மதுரகவி ஸ்ரீ சுப்பிரமணிய முனிவர் அருளிச் செய்த திருமாளிகை தேவர் மீதான தோத்திர பஞ்சகம். முதல் பாடல். கருணை பொழி திருமுகமும் சற்குரு பொற்பதமலரே காணும் கண்ணும் திருமருவு தடமார்பும் அத்துவிதம் உணர்த்தும் சின்முத்திரைச் செங்கையும் மருமலர்ச் சேவடியினையும் மனத்து எழுதி வைத்திறைஞ்சி வாழும் தொண்டர்க்கு அருள் புரியவரு திருமாளிகை தேவ சிகாமணியே அன்பர் வாழ்வே. பாடல் 2. மருள் பெருக்கு மனக்கயவர் வஞ்சனையை துமித்துனையே வைப்பாய் போற்றும் தெருள் பெருக்கு மனத்தடியார் குறை தீர்க்கும் குணக்குன்றே சிறந்தவோர் நாற்பொருள் பெருக்கும் தெய்வீகப் பூம் பொன்னிபுரம் சூழ் துறைசை பொலிந்து மேவி அருள் பெருக்கும் ஒரு திருமாளிகை தேவ சிகாமணியே அன்பர் வாழ்வே. மூன்றாவது பாடல். ஈன்று வளர்த்திடு தாயும் இதம்புரி தந்தையும் இல்லாதிளஞ்சிறார்க்கு தோன்றுதுணையாய் ஒருவர் உண்டோ ஆங்கு அதுபோலுன் தொழும்பாய் உள்ளேம் மான்று மலத்தலர்ந்திடி நீயன்றி அளித்து அருள வல்லார் மற்றும் உண்டோ ஆன்ற புகழ் பெரு திருமாளிகை தேவ சிகாமணியே அன்பர் வாழ்வே. நான்காவது பாடல். பெண்டிரும் மக்கள் உரிமை பெருக்கு கிளைஞரும் பொருளும் பிறவும் நீத்து உன் தண்தளிர் பொற்திருவடியே சரணாகச் சார்ந்திருக்கும் தமியேங்கட்கு உண்டோர் குறை எனில் அவர் மாட்டு உரைத்தாற்றிக் கொள்வது உரைத்து அருள்வாய் வானத் தண்டர்கணம் பணி திருமாளிகை தேவ சிகாமணியே அன்பர் வாழ்வே. ஐந்தாவது பாடல். பூவலர் கொண்டு எந்தை பெம்மான் பொன்னடிப் பூசனை இயற்றும் புதல்வர்க்காக மாவழித்தோன் மரளிபட்ட பாட்டை உன்னிப் பாராது உன் வழித்தொண்டானே மேவு பொரு புகலிலர் போல் வருந்துவதன் அழகே வெண்ணிறை நீர் பொன்னி ஆவடுதண் துறை திருமாளிகை தேவ சிகாமணியே அன்பர் வாழ்வே.
ஸ்ரீமத் மாதவ சிவஞான சுவாமிகளினுடைய மாணாக்கர் தொட்டிக்கலை மதுரகவி ஸ்ரீ சுப்பிரமணிய முனிவர் அருளிச் செய்த திருமாளிகைத் தேவர் மீதான இந்த தோத்திர பஞ்சகம் 5 பாடல்களை தொடர்ந்து சிந்தித்து பாடி வருபவர்களுக்கு வேண்டுகின்ற வரங்களையெல்லாம் கொடுக்கக்கூடிய வள்ளலாக திருமாளிகை தேவர் திருவாவடுதுறை திருத்தலத்திலே எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார். திருச்சிற்றம்பலம். இந்த பஞ்சகத்தை தொடர்ந்து பாடி வேண்டும் வரங்களை பெற்று நன்மையை பெற்று உய்வோமாக. திருச்சிற்றம்பலம்.